திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளி எழுச்சி மணிவாசகப் பெருமான் திருப்பெருந்துறையில் அருளியது. ஏழாவது பாடல் பூபாலராகம். அது பழச்சுவை என அமுதென அரிதற்கு அரிதன எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு, இது அவன் திருவுரு, இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொள்ளும், எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.